அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் வச்சு செம்ம டேஸ்டியான மசால் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறதையும் அதே மாதிரி அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்க்கலாம்.
மூணு முருங்கைக்காய், தக்காளி ஒரு தக்காளி, ஆறு பூண்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஸ்லைஸாக, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வெங்காயம் அதையும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவு கத்திரிக்காய், வெந்தயம் கால் டீஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், கடுகு உளுந்து அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றே கால் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் அதாவது சாம்பார் தூள் கூட சொல்லிக்கலாம், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளி கொஞ்சோன்னு கரைச்சி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் மாதிரி செய்யப்படுறோம் பார்த்தீங்களா, அதில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா மாங்காய் தான். நான் சின்ன சைஸ் மாங்காய் அரை மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மசாலுக்கு ஸ்பெஷலே இந்த நல்லெண்ணெய் தான். அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கப் அளவு நல்லெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். அகலமான பாத்திரம்னு எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சூடேறி வரட்டும். எண்ணெய் வந்து சூடேறினதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமானது பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வரமே கடுகு உளுந்து அரை ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். கடுகும் உளுந்து பொரிஞ்சு வரமே சீரகம் அரை ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்த கையோடையே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் சரி பூண்டும் சரி நமக்கு லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். அந்தளவு ஃபஸ்ட் நான் லைட்டாக வதக்கிக்கிறேன். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வறுபடுமே தக்காளி ஒரு தக்காளி அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயத்தோட வதங்கி வரட்டும். இது பேஸ்ட் மாதிரி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய் அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
முருங்கைக்காய் சேர்த்த கையோடையே இந்த எண்ணெயில் வந்து கலந்துடலாம். கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலே முருங்கைக்காவும் லைட்டாக வந்து நம்மளுக்கு வதங்கி வரட்டும். முருங்கைக்காய் சேர்த்து வதக்கி உடனே கத்திரிக்காய் நூறு கிராம் அளவு கத்திரிக்காய் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்த கையோடையே அதையும் கலந்துடுறேன். கத்திரிக்காவானது அது ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயோடையே நம்மளுக்கு வதங்கி வரட்டும். எண்ணெயிலே கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுபடுமே. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றேகால் ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே இந்த மசாலாவோட சரி இந்த காய்கறியும் ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதங்கி வரட்டும். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சரி மசாலும் சரி எண்ணெயில் வதங்கி வருமே. கொஞ்சோன்னு புளி கரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அந்த புளியானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா இந்த காய்கறி வேகிறதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் நேரம் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காவும் எண்ணெயில் வதங்கி வரணும். பாதி வந்து வரும்போது அடுத்து நம்ம வச்சுருக்க மாங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். மூடி போட்டு தான் வேக வைக்கிறேன். இடையில அப்பப்போ வந்து நீங்கள் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா வந்து அடிப்பிடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இது வெந்து வரட்டும். ஓரளவு காய் நம்மளுக்கு வெந்து வரும்போது வச்சிருக்க மாங்காவையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் கலந்து விடுறேன். இந்த மாங்காவும் சரி இதில் வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்க போகிறேன். என்ன அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அந்த சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு கேட்பீங்க. ஏற்கனவே நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனல் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துங்க. முடிஞ்சால் அதோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணிக்கணும். சிம்மில் வச்சு தான் இந்த மசாலா வந்து நான் வேக விட்றேன். அதனால தான் நம்மளுக்கு தண்ணி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த மாதிரி நம்ம சிம்மில் வச்சு இதை கொதிக்க விடும்போது தான் நல்லா வந்து நம்மளுக்கு மசாலா உள்ளே பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சிம்மில் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடலாம். ஏன் அப்படின்னா முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் நேரத்தில் வெந்து வரட்டும். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் வெந்து செம்ம சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நம்மளுக்கு வந்து லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது ஆறி வரும்போது நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். நான் வந்து இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறேன். அப்போ தான் நம்மளுக்கு நம்மளுக்கு ஆறி வரும்போது எவ்வளோ கெட்டியாக இருக்குங்கிறது தெரியும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நான் விட்டுருந்து பார்த்தீங்களா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம்.
செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் வச்சு மசால் ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த மசாலா ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.